பிரதமர் மோடி அவர்கள் திமுகவிற்கு தூக்கம் தொலைந்து விட்டதாக கூறினார்கள். உண்மைதான். பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்றி தூங்க வைக்கும் வரை நாங்கள் தூங்க மாட்டோம் என திண்டுக்கல் பிரச்சாரத்தில் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. திண்டுக்கல்லில் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்தவர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வேலுச்சாமி வெற்றி பெற வைத்துவிட்டீர்கள். ஆனால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் திண்டுக்கல்லில் ஏமாற்றி விட்டீர்கள். கலைஞர் அவர்களால் மிகப்பெரிய அளவில் மதிக்கப்பட்ட கம்யூனிஸ்ட் இயக்கத்தைச் சேர்ந்தவர்தான் சச்சிதானந்தம். அரிவாள் நட்சத்திரம் சுத்தியல் சின்னத்தில் வாக்களித்து பிரதமர் மோடிக்கு தலையில் கொட்டு வைக்க வேண்டும் என பேசினார். தேர்தலுக்கு மட்டுமே தமிழ்நாட்டுக்கு வருபவர் பிரதமர் மோடி. சில ஆண்டுகளுக்கு முன் எய்ம்ஸ் மருத்துவமனைக்காக மதுரையில் ஒரு செங்கலை வைத்துவிட்டு சென்றார். அதையும் நான் எடுத்து வந்துவிட்டேன். புயல் அடித்த போது கூட எட்டி பார்க்காத பிரதமர் மோடி தற்போது தேர்தலுக்காக தொடர்ந்து தமிழகத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார். புயலால் பாதிக்கப்பட்ட பகுதியை பார்வையிடச் சென்ற மத்திய நிதியமைச்சரிடம் வெள்ள நிவாரணத்திற்காக 37,000 கோடி ரூபாய் நிதி கேட்டதற்கு நிர்மலா சீதாராமன் முதல்வரின் கடிதத்திற்கு பணம் தர முடியாது என்று பதிலளித்தார். மத்திய அரசு புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு பணம் ஒரு ரூபாய் கூட தராத நிலையில் பாதிக்கப்பட்ட 6 மாவட்டங்களில் தலா 6,000 ரூபாய் மக்களுக்கு வழங்கியவர் நமது தமிழக முதல்வர். 2021 கொரோனா தொற்று காலத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் பார்வையிட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆவார். மகளிர் உரிமை தொகை, பெண்களுக்கு இலவச பேருந்து திட்டம், மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், மாணவிகளுக்கான புதுமை பெண் திட்டம் என தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை வகுத்து தமிழ்நாட்டில் செயல்படுத்தி வருகின்றார். கலைஞர் ஆட்சியில்தான் திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரத்திற்கு ரூபாய் 500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் காவேரி குடிநீர் கொண்டுவரப்பட்டது. இந்த திட்டம் தற்போது விரிவுபடுத்தப்பட உள்ளது. ஒட்டன்சத்திரம் உள்ளிட்ட 4 இடங்களில் புதிய கல்லூரிகள் திறக்கப்பட உள்ளது. காந்திகிராம பல்கலைக்கழகத்தில் தேர்வு ரத்து செய்யப்பட்டு அனைவருக்கும் படிக்க ஏற்றவாறு நடவடிக்கை எடுக்கப்படும். திண்டுக்கல்லில் பூட்டுத் தொழிலை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். பிரதமர் மோடி அவர்கள் திமுகவிற்கு தூக்கம் தொலைத்து விட்டதாக கூறினார்கள். உண்மைதான். உங்கள் ஆட்சியில் இருந்து அகற்றி தூங்க வைக்கும் வரை நாங்கள் தூங்க மாட்டோம். சென்ற முறை போன்று திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். கடந்த முறை 40க்கு 38, இந்த முறை 40க்கு 40 என வெற்றியை நீங்கள் தர வேண்டும். ஆகையால் அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என உதயநிதி ஸ்டாலின் பேசினார்.
19ஆம் தேதி 19ஆம் வருஷம் வந்தாரு. வந்து மதுரையில உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணிட்டு போனாருன்னு. ஒரே ஒரு கல், ஒத்த கல்லு வச்சுட்டு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர போறேன்னு சொல்லிட்டு போனாருமா. அந்த கல்லையும் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். என் வீட்டில தான் இருக்கு, என் வீட்டில தான் இருக்கு. இப்போ வரைக்கும் நம்ம மாநிலத்துக்கு சொன்னதுக்கு அப்புறம் பல மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிச்சாச்சு. ஆனா இப்போ வரைக்கும் ஒரு ரூபா கூட மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அவங்க இன்னும் ஒதுக்கீடு செய்யல. அது மட்டும் இல்லாம எப்பயாவது வந்து எட்டி பார்த்தாரா? இப்ப தொடர்ந்து 15 நாளா தேர்தல் வந்ததுன்னு ஒரு 10 நாளா தமிழ்நாட்டையே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு தெரியும், அனைத்து ஊருக்கும் போறாரு. ஆனா புயல் அடிக்கும் போது வந்தாரா? நரேந்திர மோடி அவர்கள் கடந்த 10 நாட்களாக இங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அவர் போற இடத்துல எல்லாம் பேசுறது நம்முடைய தலைவரை பத்தியும் என்னை பத்தியும் தான். என்ன சொல்றாரு? தமிழகத்தில் நடப்பது கலைஞருடைய குடும்ப ஆட்சி அப்படின்றார். ஆமா, நான் சொல்றேன், இங்க நடப்பது கலைஞருடைய குடும்ப ஆட்சி தான். இங்க ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கலைஞருடைய குடும்பம் தான். இங்க நடப்பது குடும்ப ஆட்சி தான். அவர் சொல்றாரு, நேற்று கூட பேசியிருக்கிறாரு, திமுக காரங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு அப்படின்னு. ஆமா, எங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு. உங்களை ஆட்சியை விட்டு அகற்றுற வரைக்கும் நாங்க தூங்க போறது இல்ல, தூங்க மாட்டோம். நீங்க உங்களை தூங்குற வைக்கிற வரைக்கும், உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சு நீங்க தூங்குற வரைக்கும் நாங்க தூங்க மாட்டோம். இதை நான் இங்க உங்க திண்டுக்கல்ல தைரியத்தோட சொல்றேன். காப்பாத்திடுவீங்கல்ல? நிச்சயம் செய்வீங்கல்ல? வருகின்ற ஒரு பக்கம் ரெண்டே பேர் தாமா. ஒரு பக்கம் பாசிச மோடி, பாசிச 28 பைசா, 28 காசு. இன்னொரு பக்கம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினா இல்ல 28 பைசாவான்னு மோதி பார்த்துடலாமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை ஜெயிக்க வச்சிருவீங்களா? நம்முடைய மாநில உரிமைகள்லாம் மீட்கணும்னா நீங்க நம்ம நினைக்கிறது யாரோ, நம்ம தலைவர் யார சொல்றாரோ, நீங்க தமிழ்நாட்டு மக்கள் நீங்க யார நினைக்கிறீங்களோ அவர் தான் அடுத்த பிரதமரா உட்காரணும்னா அடுத்த 30 நாள் நாம் அனைவரும் களத்துல இறங்கி இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும். செய்வீங்களா?